Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Instagram-இல் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க நம்ம Lakshmi Boutique-ஓட saree review தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குது, அது வர்த்தா இல்லையா, எல்லாரும் சொல்கிற மாதிரி இருக்கா இல்லை எப்படி வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஆக்சுவலாக எப்படி ஆன்லைனில் வாங்கி ஒர்த்தாக இருக்குமா இல்லையா இருந்தால் Lakshmi Boutique-இல் ஃபஸ்ட்டு வாங்கும்போது பயந்துட்டேன். இவ்வளோ அமௌண்ட் போட்டு வாங்குறோமே எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அது எப்படி வந்திருக்கு, அதில் காட்டின மாதிரியே வந்திருக்கா இல்லையா, என்னோடய ஒப்பீனியன், என்னோடய பர்சனல் ஆனஸ்ட் ரிவ்யூ தான் தரப்போகிறேன். வாங்க இப்போ பார்சல் ஓப்பன் வீடியோ பார்க்கலாம். பேக்கிங் எல்லாம் நல்லா தான் வந்திருக்கு, சாரியும் நல்லா தான் வந்திருக்கு. இது எப்படி இருக்குது Quality எல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க பார்க்கலாம். பாருங்க, Lakshmi Boutique saree நான் வாங்கினது. அப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சுல்ல nikkikalrani inspire saree, அதுதான் வாங்கினேன். வர மகாலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கு சா சாமிக்கு ட்ரேப் பண்ணலான் தான் இந்த saree வாங்கினேன். அப்போ ட்ரெண்டிங்காக இந்த saree தான் இருந்துச்சு, அதுதான் வாங்கினேன். Saree look இப்படி தான் இருக்குது. லைட்டில் க்ரீன் கலரு, அப்புறம் ராயல் ப்ளூ பர்பிள் ஷேடில் பார்டரு. கிளாத் Quality எல்லாம் நல்லா தான் இருக்குது. ப்ரைஸ் என்னன்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அந்த ப்ரைஸ்க்கு இந்த saree ஒர்த்தா இல்லையான்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இன்னும் நான் வேர் பண்ணல, சாமிக்கு ட்ரேப் பண்ணி அப்படி தான் வச்சுருக்கேன், இன்னும் வேர் பண்ணலை. பல்லு காட்டுறேன், இதுதான் பல்லு. Saree வந்து நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. பட் எல்லாரும் சொல்கிறாங்க வீடியோவில் காட்டுறது ஒரு மாதிரியாக இருக்குது, saree வாங்கினப்போ ஒரு மாதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு அவங்க வீடியோவில் எப்படி காட்டினாங்களோ அதை பார்த்து தான் அந்த ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கலர் வாங்கினேன். பட் ஆக்சுவலாக எனக்கு வீடியோவில் அவங்க காட்டின மாதிரி தான் saree அப்படியே தான் வந்திருக்கு. நான் ஆர்டர் பண்ணி ஆன்லைன் பேமெண்ட் தான், Website-இல் தான் ஆர்டர் பண்ணேன்.
ப்ளவுஸ் காட்டுறேன். ப்ரோக்கேட் ப்ளவுஸ் இதுக்கு. நான் இன்னும் ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணலை. ப்ளவுஸும் நல்லாயிருக்கு. ப்ளெயினாக ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்குது. ஆரி ஒர்க் பண்ணால் இதில் எடுத்து காட்டாது, ப்ளைனாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நான் இதில் இந்த ப்ளவுஸ் இது ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளெயினாக வாங்கி ஆரி இந்த கலரில் ப்ளெயினாக வாங்கி ஆரி ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால தான் நான் இன்னும் ஸ்டிச் பண்ணல. சரி வீடியோ போட்டுட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்னும் போடல. Quality யும் நல்லா இருக்குது, டச் அண்ட் ஃபீலும் நல்லா இருக்குது சாரீ. நான் Website-இல் போய் தான் ஆர்டர் பண்ணேன், ஆன்லைன் பேமெண்ட்டு தான் பண்ணேன். எனக்கு இந்த ப்ரைஸு வந்துட்டு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேயே தான் வாங்கினேன் நான். பட் ஆக்சுவலாக ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த சாரீ ஒரு two thousand eight hundred two thousand five hundred இருந்தால் ஓகே இருந்துச்சு. ஏன்னா த்ரீ தௌசண்ட் மேலன்றது கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் சாரீ நல்லா தான் இருக்குது, நல்லா தான் வந்திருக்கு. அவங்க எப்படி காட்டினாங்களோ அதே மாதிரி தான் வந்திருக்கு, நல்லா இருக்குது. பட் ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்குது. மற்ற ஆஃபரில் பார்த்து வாங்கினா பெட்டராக இருக்கும்னு தோணுது எனக்கு. இந்த மாதிரி ஆடி சேல் அந்த மாதிரி போடுறாங்கல்ல, அந்த மாதிரில கிளியரன்ஸ் அந்த மாதிரி இதில் வாங்கினா நல்லாயிருக்கும். பட் இப்போ இந்த நிக்கி கல்ராணி சாரீ அப்போ இன்ஸ்பயராக இருந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. இப்போ போய் அவங்க Website-இல் அந்த சாரியை தேடினாலே இல்லை, இந்த சாரீஸ் எதுவுமே காட்டல, நிக்கி கல்ராணி சாரீஸே இல்லை. நான் இப்போ செக் பண்ணிட்டு தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அது வரல. ட்ரெண்டிங்காக இருந்துச்சு அப்போ வாங்கினேன் நான். ஆனால் ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்குது. சாரியெல்லாம் அவங்க எப்படி காட்டினாங்களோ எனக்கு அப்படியே தான் வந்திருக்கு. சாரீ நல்லா தான் இருக்குது. நான் சாமிக்கு நான் வேர் பண்ணி அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். ஓகே தான், நான் அவ்வளோ ஒன்றும் இது இல்லை, நல்லா தான். எனக்கு சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ரைஸ் தான் அதிகமாக தோணுதே தவிர எனக்கு சாரீ குவாலிட்டி அவங்க எப்படி காட்டினாங்களோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. அவங்க வேர் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு, அதை பார்த்து தான் வாங்கினேன். அதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் சாரீஸ் எல்லாம் காட்டில் போட்டு வச்சுருக்கேன், பட் இன்னும் வாங்கலை. வாங்கிட்டு அதுவும் நான் ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன். அது எப்படி இருக்குது, இப்போ எப்படி வருது. இந்த வாங்கி டூ இயர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ எப்படி வருது, அதே மாதிரி வருதா இல்லையான்னு நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வாங்கிட்டு உங்களுக்கு ரிவ்யூ தரேன். இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன், எனக்கு எப்படி வந்திருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு ஆனஸ்ட்டாக சொல்லிகிட்ருக்கேன். மற்றவங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும், இல்லை அவங்களுக்கு எப்படி வருதுன்ட்டு அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். பட் எனக்கு நல்லா வந்திருக்கு. அவங்க நான் அவங்க எப்படி காட்டினாங்களோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. பட் ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்க தவிர குவாலிட்டி அவங்க காட்டின மாதிரி தான் வந்திருக்கு. இதோட தான் எனக்கு உங்களுக்கு பிடிச்சா அவங்க Website-இல் போய் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் வாங்கிக்கோங்க. ஆனால் ஒன் வீக் ஆச்சு ஆர்டர் பண்ணி, Website-இல் தான் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணேன். ஒன் வீக் ஆச்சு. எனக்கு சாரீ வருதா இல்லையா, என்னடா பண்ணுறது, பேமெண்ட் வேறு பண்ணிட்டோமே என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். பட் ஒன் வீக் அவங்களே உங்கள் டிஸ்பேட்ச் ஆகிடுச்சின்னு மெயில் வந்துச்சு, அப்புறம் வந்துருச்சு ஒன் வீக்கில்.
Saree வந்துடுச்சு. அப்புறம் தான் ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
Saree full view பாருங்கள், இப்படி தான் இருக்குது. கிட்ட கிளியராக காட்டியிருக்கேன். அந்த ஷைனு, அந்த லுக்கு, அந்த ஜரி ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. அவங்க இப்படி தான் ட்ரேப் பண்ணும்போது இப்படி தான் இருந்துச்சு. அதனால தான் நான் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கினேன். எனக்கு அந்த மாதிரி தான் வந்துச்சு.
இப்போ பார்த்தீங்க இல்லை, நீங்களே பார்த்தீங்களே எப்படி வந்திருக்குன்ட்டு. இது உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் என்னோட இது ஆனஸ்ட் ரிவ்யூ எனக்கு பிடிச்சிருக்கு. அதுதான் மற்றவங்க அவங்க ஃபேஸ் பண்ணுறதுனால அது தெரியல, எனக்கு நல்லா இருக்குது. இது நீங்களும் வாங்கிட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்க ரேட்டை வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு, கம்மியாக இருக்க ரேட் சாரீஸ் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு நல்லா கரெக்டாக தோணுதா? அது பிக்சரில் இப்போ அந்த இதில் நான் எனக்கு அப்படியே தான் வந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக லோ பட்ஜெட்டில் இருக்க சாரீஸ் வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபீட்பேக்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.